திருக்குறள் அதிகாரம் 38 ஊழ். திருக்குறள் எண் 373. நுண்ணிய நூல் பல கற்பினும் மற்றும் தன் உண்மை அறிவே மிகும். ஒருவன் நுட்பமான நூல் பலவற்றை கற்றாலும் ஊழிற்கு ஏற்றவாறு அவனுக்கு உள்ளதாகும் அறிவு மேம்பட்டு தோன்றும். புகழ்பெற்ற நாம் எல்லோரும் அறிந்த டாக்டர் M.S. உதயமூர்த்தி ஐயா அவர்கள் பெரிய அறிஞர். அவ்வளவு ஆழமான நுண்ணிய நூல் பல கற்ற பெரியவர். அவர் ரசாயனத்தில் கெமிஸ்ட்ரியில் டாக்டர் பட்டம் பெற்றவர். பெரிய செல்வந்தர். அவருக்கு எந்த குறையும் இல்லை. அவர் அமெரிக்காவில் இருந்த பொழுது இந்தியாவில் உள்ள தன் ஒரே சகோதரி யான அக்காவிற்கு ஒரே மகள், 10-12 வயது இருக்கும். ஒரு நாள் வயிற்று வலியால் ரொம்ப துடித்திருக்கிறாள். அங்குள்ள பெரிய பெரிய டாக்டர்கள் எல்லாம் காட்டிய பின் வயிற்றிலேயே ஒரு கடுமையான ஒரு வகை கேன்சர், புற்றுநோய் என்று கண்டுபிடித்தார்கள். இது பல கோடி பேர்களில் ஒருவருக்கு வருகிற நோய் என்றார்கள். வசதி படைத்தவர்கள் என்பதால் பல பெரிய புகழ்பெற்ற டாக்டர்களிடம் காண்பித்தும் எல்லோரும் ஒரே மாதிரியான பதிலை, அதாவது வந்திருப்பது புற்றுநோய் என்றும், இன்னும் இந்த குழந்தை 4 அல்லது 5 மாதங்கள் தான் உயிரோடும் இருக்கும் என்று சொல்லிவிட்டதால் பெற்ற தாயின் நெஞ்சம் பதறி துடிக்கிறாள். இந்த ஒரே தம்பியான M.S. உதயமூர்த்திக்கு அமெரிக்காவிற்கு செய்தி அனுப்பினாள். அவர் பார்த்தார். பாசமிகு அக்காவின் மீது அவருக்கு உயிர். அக்காவை அந்த மருத்துவ குறிப்புகளை எல்லாம், மெடிக்கல் ரிப்போர்ட்ஸ் அனுப்ப சொல்லி அமெரிக்காவில் உள்ள டாக்டர்களிடம் காட்டி பார்த்தார். எல்லோரும் ஒரே முடிவாக சொன்னார்கள், அந்த குழந்தை மிக குறுகிய காலம்தான் வாழ முடியும் என்று. எப்படியாவது அக்காவிற்கு ஆறுதல் சொல்ல இந்தியா கிளம்பி போனாராம். புத்தகத்தில் படிப்பதை விட வாழ்க்கையில் நாம் எத்தனை கற்கிறோம்.
இந்தியா வந்தவுடனே தன் தமக்கைக்கு எவ்வளவோ ஆறுதல் சொல்லி பார்த்தார். தாங்க முடியாத துயரில் இருந்த அக்கா சொன்னார்கள், திருவண்ணாமலையில் விசிறி சாமியார் என்று ஒருவர் இருக்கிறார், அவரிடம் போனால் நோய் மாறும் என்று சில பேர் அயலார் சொல்கின்றனர். தம்பி, என்னையும் என் மகளையும் அழைத்து கொண்டு போகிறாயா என்று கேட்டிருக்கிறார். இதை கேட்டதும் டாக்டர் உதயமூர்த்தி பெரிய பெரிய டாக்டர்கள் ஒருவர் இல்லை இருவர் இல்லை பலரிடம் எல்லாம் பார்த்தாயிற்று, எல்லோரும் பிழைப்பது அரிது என்று சொல்லியிருக்கிறார்களே, திருவண்ணாமலை போய் அந்த சாமியார் மட்டும் என்ன செய்துவிடப் போகிறார், ஒன்றும் நடக்காது என்று மனதில் எண்ணினாலும் தமக்கையின் ஆறுதலுக்காக கூட்டிக் கொண்டு போகிறேன் என்று சொல்லி ஒரு நாள் மாலை பொழுதில் கிளம்பி திருவண்ணாமலையில் விடியற்காலையில் போய் இறங்கி ஒரு ஹோட்டல் ரூம் எடுத்து தங்கி குளித்து உடை மாற்றிக்கொண்டு மூன்று பேருமாக இந்த விசிறி சாமியார் மடத்திற்கு வருகிறார்களாம். அங்கே மடத்திலும் உட்கார்ந்திருந்த பொழுதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் சாமியாரின் வருகைக்காக காத்திருந்த பொழுது விசிறி சாமியார் வந்தார். அவர் வந்து உட்கார்ந்த உடனேயே கையில் ஒரு விசிறி வைத்திருப்பார். கடவுளோடு ஆங்கிலத்தில்தான் பேசுவார். ஃபாதர் ஃபாதர் என்று தான் பேசுவாராம். மிஸ்டர் உதயமூர்த்தி கம் என்றாராம். அவருக்கும் இவருக்கும் எந்த தொடர்பும் இல்லை, இதுக்கு முன்னால் சந்தித்ததே இல்லை. உதயமூர்த்தி வா என்று சொன்னதும் இவருக்கு விதிர் விதிர்த்து போய்விட்டதாம். உடனே அக்காவையும் அக்காவின் மகளையும் கூட்டிக் கொண்டு பக்கத்தில் போனாராம். உட்கார் என்று சொன்னாராம். அந்த குழந்தையை பக்கத்தில் வா என்று கூப்பிட்டாராம். பக்கத்தில் அந்த சிறுமி போனதும் மடியில் வைத்து கொண்டு அந்த குழந்தையின் வயிற்றை தடவி தடவி ஃபாதர் ஃபாதர் என்று ஏதோ சொன்னாராம். அதற்கு பிறகு ஒன்றும் பண்ணவில்லை. போயிட்டு வாங்க, நல்லா இருப்பீங்க என்று சொல்லி அனுப்பி வைத்து விட்டாராம். டாக்டர் MS உதயமூர்த்தியே மீண்டும் தன் நண்பரிடம் சொன்ன செய்தி இது. அடுத்த நாள் வந்து பரிசோதனைக்காக ஆஸ்பத்திரிக்கு போய் பரிசோதித்ததில் டாக்டர்களே வியந்து போனார்கள். அந்த நோயின் அடையாளமே இல்லை என்று கண்டனர். குழந்தைகளே, இறைவனின் அருள் ஒன்று, வினைகள் கூடி கழிகிற வாய்ப்பும் அந்த குழந்தைக்கு இருந்தபடியால் வினை கழிந்து விட்டது. ஊழிற்கு தகுந்தவாறு அவர்கள் அறிவு பெற்று நன்மை அடைந்தார்கள் என்பதையும் நாம் தெரிந்து கொண்டோம்.